இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் பதினொன்று இருபத்தி ஐந்து. உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். ஆமேன். நாம் செழிப்பாக வாழ வேண்டும் என்றால் நம்முடைய ஆத்துமா உதார குணம் உள்ளதாக, அதாவது தாராள குணம் உள்ளதாக இருக்க வேண்டும். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும் என்றவாறு நாம் பிறருக்கு தாராளமாய் கொடுத்தால் நமக்கும் தாராளமாய் கொடுக்கப்படும். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு என்று. அன்றியும் அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. எனவே தேவன் நமக்கு அளித்ததை நாம் அனைவருக்கும் பகிர்ந்து அனுபவித்தால் நாமும் செழிப்பான வாழ்வை காணலாம். தம்மை போலவே உதார குணம் உள்ளவர்களை செழித்து வாழ செய்யும் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.